கேமரா வரலையா? நம்ம ரெண்டும் தெரியும்ல.
வணக்கம் மக்களை, welcome to ride with Arun. நான் உங்கள் Arun Prasad. This is my first moto vlog. இப்போ நம்ம கோவில்பட்டிலேருந்து கழுகுமலைக்கு போயிட்டுருக்கோம். கழுகுமலையில் இருக்கக்கூடிய கழுகாசலமூர்த்தி கோவில், வெட்டுவான் கோவில், சமணர் பள்ளி, மலை உச்சி, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். வீடியோவோட குவாலிட்டி, ஆடியோவோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கம்மிங் வீடியோஸில் கரெக்ட் பண்ணிடலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முடிந்த வரைக்கும் வாரம் ஒரு பிளேஸை உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். என்னோடய bike TVS Star City Plus BS6 model. இந்த பைக்கில் தான் நம்ம ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கோம். கேமரா DJI Action 4ல் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. மைக் வந்து Portronics Dash 7 mic use பண்ணிகிட்ருக்கோம். மக்களே அங்கே பாருங்க, ஓம்னியான பைக் வச்சு ட்ரோ பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க மக்களே. லெக் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்களோ ரோட்டில். இப்போ கேமரா வந்து ஹேண்டில் பார் மவுண்டில் மவுண்ட் ஆயிருக்கு. இப்போ வீடியோ பார்க்குறதுக்கு எந்த ஆங்கிள் எப்படி இருக்குது? இப்போ கேமரா வந்து நான் ஹெல்மெட் உள்ள மாட்டியிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த ஆங்கிளில் வீடியோ ஷூட் பண்ணுறது பிடிச்சிருக்குங்கிறத சொல்லுங்கள். இன்னும் இது போக 2 ஆங்கிள் ஆக்டிவேட் பண்ணிகிட்ருக்கேன். கம்மிங் அப் வீடியோஸில் நிறைய ஆங்கிள்ஸில் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நம்ம கழுகுமலை கழுகாசலமூர்த்தி கோயிலுக்கு வந்துட்டோம் மக்களே.
பைக்கை ஓரமாக பார்க் பண்ணிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இதுதான் மக்களே கழுகாசலமூர்த்தி கோவில். தெப்பக்குளமும் பார்க்கறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கே நல்ல ஒரு ரம்மியமான காட்சியாக காட்சி அளிக்குது. இங்கே முருகர் கழுகாசல மூர்த்தியாகவும் சிவன் ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி சன்னதியில் இருக்காங்க. உள்ள கோயிலோட வேலைப்பாடுகளுமே நல்ல பழங்காலத்து கோவில், அருமையாக இருக்குது சிற்பக்கலைகள் எல்லாமே. ஒரு தடவை இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க. இது வந்து குடைவரை கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோயிலுக்கு நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்து ரைட் எடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா நம்ம வெட்டுவான் கோவில் சமணர் பள்ளி போய் பார்க்கலாம். அதில் போர்டு இருக்கும். அந்த போர்டை ஃபாலோ பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஒரு பார்க் மாதிரி வெளியே தெரியும். அந்த பார்க்கில் வந்து நம்ம உள்ளே போகணும். இதுதான் அந்த பார்க்கு. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே நமக்கு மாதிரி தெரியும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். இங்கே இந்த போர்டில் இந்த இடத்த சுற்றி இருக்கிற பார்க்க வேண்டிய சுற்றுலாத்தலங்கள் எல்லாமே இதில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. வாங்க மலை மேலே ஏறி போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குது எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கும் காமிக்கிறேன். இந்த கல்வெட்டு நம்ம மலை மேலே ஏறும் போதே இருக்குது, பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த கழுகுமலையோட முன்னாள் பெயர் அரைமலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரைமலைங்கிற பெயர் தான் இப்போ கழுகுமலையாக மாறி இருக்கு.
இந்த வெட்டுவான் கோவில் அப்படிங்கிறது வந்து குடைவரை கோவில். மலையோட மேலே மலையோட ஒரு பகுதியை குடைஞ்சு கோயிலாக கட்டியிருக்காங்க. மற்ற கோவில் எல்லாமே அவங்க பேஸ்மெண்ட்லேருந்து கட்டிட்டு வருவாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கோபுரத்தோட உச்சியிலேருந்து கீழ்பக்கமாக கோயிலை கட்டி கொண்டு போயிருக்காங்க. இந்த கோயில் வந்து எல்லோராவில் இருக்கிற கைலாசநாதர் கோவில் போன்ற அதை கட்டி வச்சிருக்காங்க. சுமார் 7.5 மீட்டர் ஆழத்து வரைக்கும் இந்த மலையை குடைஞ்சு இந்த கோவிலை கட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு கிபி 8ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. இதில் எதுவுமே நமக்கு வேற தனியாக பாறைகள் செஞ்சு செஞ்சு கொண்டு வந்தது கிடையாது. எல்லாமே மலையை குடைஞ்சு இந்த சிற்பங்கள் எல்லாமே செதுக்கியிருக்காங்க. கீழே போய் உங்களுக்கு சிற்பங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஆனால் இந்த கோயில் வந்து முழுமை பெறலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுசாக கட்டி முடிக்கல, பாதி கட்டியிருந்ததோட அப்படின்னு பாட்டி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் இங்கே உள்ளே வரும்போது இந்த டோர் வந்து க்ளோஸ்லேயே தான் இருக்குது. நான் போன டைமில் வந்து ஒரு காலேஜ் ஸ்கூல் விசிட்டுக்காக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த டயத்தில் தான் நான் உள்ளே போய் வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் வரும்போது டோர் க்ளோஸில் இருக்கா ஓப்பனில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த வெட்டுவான் கோயில் மட்டும் க்ளோஸில் இருக்குது. மித்தது வந்து நீங்கள் வெளியே இருந்து கூட பார்க்கலாம். இந்த வெட்டுவான் கோயில் மட்டும் பக்கத்தில் வந்து பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த டோர் ஓப்பனில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே போய் பார்க்கலாம். இப்போதைக்கு கருவறையில் வந்து நமக்கு விநாயகர் சிலை தான் வச்சுருக்காங்க உள்ள. முன்னாடி என்ன சிலை இருந்ததுன்னு தெரில, சிலை வச்சுருந்தாங்களாங்கிறது கரெக்டாக தெரில. ஏன்னா சிற்ப வேலைப்பாடுகள் முழுமையாக முடிவடையலை, பாதி கட்டிட்டு இருக்கும்போது ஸ்டாப் பண்ண மாதிரி இருக்குது. கோபுரங்களோட சிற்பங்கள் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற சிலைகள் உமா மகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மா, இந்த சிலைகள் எல்லாமே ஒவ்வொரு கோபுரத்துலேயும் ஒவ்வொரு சைட்லேயும் இருக்குது.
அந்த காலத்திலே மலையை எந்த அளவுக்கு அருமையாக செதுக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு மாடர்ன் எக்யூப்மெண்ட் எதுவும் இல்லாமல் மலையை அவ்வளோ நீட்டாக கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி சிலையாக பண்ணியிருக்காங்க. இதில் எதுவுமே தனியாக பாறையில் செஞ்சு ஒட்டிட்டு வந்தது இல்லை அப்படிங்கிறது போது அது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரே மலை, ஒரே பாறை, அந்த பாறையில் உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் செஞ்சுருக்காங்க. வாங்க அடுத்து நம்ம சமணர் பள்ளி பார்க்கலாம். இந்த மரத்துக்கு பக்கத்தில் நமக்கு சமணர் பள்ளி இருக்குது. இது சமணர்களோட பள்ளிகள முக்கியமான பள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மலையிலேயும் உங்க சமணர்களோட உருவங்களும் சிற்பங்களும் உருவாக்கியிருக்காங்க. அந்த சிலைகளுக்கு கீழேயே ஒரு லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க. அது என்ன லாங்குவேஜ்னு கரெக்டாக தெரில. அவங்களோட பேரா இல்லாட்டி வேறு எதுவும் வரலாற்றில் எழுதி வச்சுருக்காங்களான்னு கரெக்டாக தெரியல. ஆனால் ஏதோ ஒரு லெட்ரு மாதிரி நோட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் இதுவுமே மலை தான், தனியாக பாறையில் செதுக்குனதெல்லாம் கிடையாது. மலையில் அது ஒரு ஓரத்தை மட்டும் அப்படியே பண்ணியிருக்காங்க. இங்கே அது போக 2-3 சின்ன சின்ன கோயில்களும் இருக்குது.
இந்த பிளேஸ்லேருந்து பார்க்கும்போது நமக்கு அந்த வெட்டுவான் கோயில் கோபுரம் மட்டும் லைட்டாக தெரியுது. வாங்க நம்ம அடுத்த பிளேஸ் போய் பார்க்கலாம். இங்கே பாறைக்கு கீழே ஒரு குகை மாதிரி வெட்டி வச்சுருக்காங்க. இது எல்லாம் மலை மாதிரி இல்லாமல் தனித்தனி பாறை மாதிரி தெரியுது. அவரோட பாறைகளை உருட்டிட்டு வந்தாங்களா இல்லை உருண்டு இல்லை மலையை கட் பண்ணி வச்சாங்கங்கிறது கரெக்டாக தெரியல. ஆனால் எல்லாமே ஜாயின் இல்லாமல் தனித்தனி பாறைகள் மாதிரி தெரியுது. இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. கழுகுமலை ஊர் ஃபுல்லாமே தெரியுது ஓரளவுக்கு. இங்கே மலை ரெண்டு பாறைக்கு நடுவில் ஒரு சின்ன கிணறு மாதிரி வெட்டி வச்ச மாதிரி தெரியுது. இதில் மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். மழை தண்ணி கட்டி கிடக்குது. இதில் ஓரளவுக்கு நல்லா ஆழமாக தான் தோண்டிருக்காங்க. எப்படி இதுக்குள்ளே பாறையை வெட்டி எடுத்துகிட்டு வெளியே வந்தாங்கிறது தெரியல. ரொம்பவும் குறுகலாக இருக்குது. ஒரு அடி ஒன்றரை அடி தான் அகலமே இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க அடுத்து நம்ம மலை உச்சிக்கு போய் பார்க்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு விதமான பாதை இருக்குது. நம்ம வெட்டுவான் கோயிலேருந்து போனோம் அப்படின்னா சமணர் பள்ளி, சமணர் பள்ளி அடுத்து போகிறதுக்கு நமக்கு ஒரு கோயில் இருக்குது. செருப்பு போட்டு போனோம் அப்படின்னா அதை கிராஸ் பண்ணுறதுக்கு செருப்பை கழட்டி போட்டு போகிற மாதிரி இருக்கும். கழட்டி போட்டு கிராஸ் பண்ணி அப்படின்னா திரும்ப அடுத்த செருப்பு இல்லாமல் தான் நீங்கள் மலை மேலே ஏற வேண்டியிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப கீழே இறங்கி சுற்றி வர மாதிரி இருக்குது. இப்போ நம்ம மலை உச்சிக்கு ஏறிட்டு இருக்கோம்.
படிகளும் பாறைகளுமாக தான் இருக்குது. ரொம்ப வயசானவங்களாம் ஏறுறது கஷ்டம். தண்ணி எதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க கீழே இருந்தேவும். ஏன்னா மேலே அந்த இதெல்லாம் வசதியெல்லாம் எதுவுமே இருக்காது. மேலே ஏறதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வெறும் பாறைகள் தான், பாறை சின்ன சின்ன படிகளாக இருக்குது. நிறைய இடத்துல கொஞ்சம் செங்குத்தாகவும் படிகள் போகுது. சுற்றி கரு மேகங்களாக இருக்குது. மழை வரும்னு நினைக்கிறேன். இங்கே குரங்குலாம் இருக்குன்னு இருக்கு மக்களே. நிறைய குரங்குகள் மேலே உட்காந்துருக்கு.
தெரியுங்களா?
ஸ்கூல் பசங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. சுற்றி வியூ பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது கோவில்பட்டி மலையுமே கிளியராக தெரியுது. இந்த பக்கம் கோவில்பட்டி மலையும் தெரியுது, அந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலையுமே நமக்கு விசிபிளாக தெரியுது. மலை உச்சியில் ஓம்ங்கிற ஒரு லைட்டிங் வச்சுருக்காங்க. மேலே ஒரு கோவில் இருக்குது. இதுலேயும் விநாயகர் சிலை தான் இருக்குது. மழை வந்துருச்சு மக்களே. மழை பெய்யும் போது சுற்றி பார்க்குறதுக்குமே அருமையாக இருக்குது மக்களே. அந்த வியூ சூப்பராக இருக்குது. மழை பெய்யுறது அந்த மேகத்துலேருந்து வர்றது நல்லா தெரியுது இல்லை, நம்ம இவ்வளோ உயரத்தில் இருக்கிறதுனால. சரி வாங்க கீழே போகலாம். கீழே இறங்குறது கூட கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. மேலே ஏறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ரோடோட ரெண்டு பக்கமும் நல்ல மரங்களாக இருக்குது. மரங்களுக்கு நடுவில் வண்டி ஓட்டிட்டு போகிறதும் அருமையாக இருக்குது. அதுலேயும் மழை பெஞ்சு இப்போ தான் கொஞ்சம் முடிச்சிருக்கு. அந்த மண் வாசனை சூப்பராக வருது. ஃபுல்லாகவே விவசாயம் தான் இங்கிட்டலாம். விவசாயம் நிறைய இடத்துல காற்றாலைகள் நிறையா வந்துட்டு. நம்ம கோவில்பட்டிக்குள்ள என்றதுக்குள்ள திரும்ப ஒரு தடவை மழை வந்துச்சு மக்களே. மழையில நனைஞ்சிட்டே தான் போயிட்டுருக்கோம். ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சரி தெரிவிச்சுக்கோங்க. வேறு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண் பிரசாத். Thank you.